ஓமாண்டுகிட்டு இருக்க.
உனக்கெல்லாம் அறிவு இருக்க முத.
உனக்கு அறிவு இருக்காயா முதல்ல?
நான் பாருங்க கூட்டிட்டு ஏ
இல்ல கேக்குற, உனக்கு அறிவு இருக்கா? இல்ல கூட்டுறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? இத்த பெரிய ஊர்ல இத்த பெரிய இடத்துல உனக்கு இங்க வந்தா கூட்டுவியா? இல்ல கேக்குற, இல்ல சோறு தின்றியா? சோறு வச்சுனா தின்றியா?
இன்னைக்கு நீ என்ன பேசினாலும் நான் கோவப்பட மாட்டேன்.
ஏன் எதுக்கு?
இன்னைக்கு உன் காட்டுல மழை பெய்யுது, உங்க அக்கா தங்கச்சி எல்லாரும் நண்பளிப்பு கொடுக்குறாங்க, சொந்தக்கார ஊரா போச்சு, பொறுமையா போகணும்னு பாக்குறேன்.
ஏன் காட்டுல மழை பெய்யுதா? என் அன்னைக்குனே எங்க அக்கா பிறந்த ஊர், அதனால ஐயா என்னன்னு என்ன பண்ணி கொடுவியா?
நான் பொறுமையா போறது எருமையா மாறுறது உன் கையில தான் இருக்கு.
சூர்யா நீ பேசு, அப்படி ஒண்ணு நீ ஒண்ணு பாவமாக்கணும்னு அவசியம் கிடையாது சரியா?
அடிய வேணாம சூர்யாவா
ஆடி வெட்ட மகனே, என்ன பேர் சொல்றதான பேர் வச்சிருக்க.
பேர சொல்றதுக்கு பெரியாத நீ.
அட எங்க அப்பா போடோடன்னு பேசுவா.
ஏ தரணி, தோலை உரிச்சு உப்பு கண்டு போட முடியாது.
ஓ சூர்யா, நான் உப்பு தடவி தோலை உரிச்சு விடுவேன் பாத்துக்க.
ஆளுகளையும் சைஸுகளையும் பாரு, பணம் கொட்டைக்கு கைகால முளைச்ச மாதிரி போட்டோம்னா செவல வந்து போக.
ஆ மூஞ்சியும் முகரையும் பாரு, கட்டனுக்கு காலை முளைச்ச மாதிரி. நான் போட்டேன் சகு நான் வந்து போக பாத்துக்க.
அங்க இருந்து வந்துட்டாங்க.
மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடி. அடேங்கப்பா, நீ வந்துட்டு நீங்க வரும்போது நாங்க வரக்கூடாதா?
பொம்பளை பிள்ளையா, பொம்பளை பிள்ளை, பொம்பளைய கூட்டிட்டு வாங்கன்னா லூசு கல்வியை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆம்பளை பையன் ஆம்பளை பையன் ஆள பாரு. பொம்பளை கூட்டிட்டு வந்து கிறுக்கு மேல கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை வாய்க்கிலேயே பேசுற.
ஆம்பளை பையன் நீ வாங்கி பேச நாங்க பேச மாட்டோமா?
உலகத்துல யார்கிட்ட வேணாலும் பிரச்சனை பண்ணு, எங்களை மாதிரி யார்கிட்ட பிரச்சனை பண்ணாத உனக்கு தான் பிரச்சனை.
சரி,
முத I am government servant, புரிஞ்சுதா?
ஏன் அப்படி என்ன பண்ணி விடுவீங்க? அடேங்கப்பா, கவர்மெண்ட் சர்வீஸ் பார்த்தா பொண்ணு பார்த்தா அப்படி தெரியலையே.
எவ்வளவு பெரிய அடப்பா இருந்தாலும் உள்ள இறங்கி அடப்படுக்கிறவன் நானு.
நீங்க அங்கிட்டு போய் அடப்படுங்க. இங்கே டான்ஸ் எடுத்து கொண்டிருக்கும் தரணி அவர்களின் ரசிகர் மன்றத்தின் சார்பாக, இசைக்கலைஞர்களின் சார்பாகவும், நம்ம வளைய மணக்குளம் கிராமத்தின் சார்பாகவும், இளைஞர்கள் சார்பாகவும் இந்த பொன்னாடையை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஹலோ அம்மா,
மற்றும் இந்த டான்சர் தரணியை எடுத்து பேச எந்த பப்புனாலையும் முடியாது என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அம்மா, உன் புருஷன் சரவணகுமார் வந்து இங்க தரணிஸ்ரீ டான்ஸை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கியாமா?
இதுல யாராவது மைக்கில ஊட பேசினா அவர் சிலுக்கு என்ற அர்த்தம் என்பது தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா, இந்த மேடையில பேசிக்கிட்டு இருக்கியாமா? ஆள்ரவுண்டு வாசிக்க மாட்டேங்கிறியா? ஆமா, காலையில சோத்துல குருணை மருந்து வைக்கிறியா?
இதை பத்தி என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, வெட்டிய நொறுக்குவேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு
சரி. ஏய் செருப்பு நாயா,
பொன்னாடை
அட நாசப்பத்து போறவங்களா ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் பேசி தொலைங்கடா.
உன் பொண்டாட்டி பேசுது.
ஹலோ, ஏ இது ஏன் பொண்டாட்டி இல்லையா?
பொண்டாட்டி ஏன் நடு பொண்டாட்டியா?
அது இல்லையா? அதாவது தரணி அவர்களின் ரசிகர்
கடைசியில பொண்டாட்டியை வெளிட்டானே கொலகார பாவி. இந்த போட்டமா போன மாதிரி இருக்குல்ல, இதுல என்னடா கட்டி பிடிச்சிக்கிட்டு உருள்ற?
ஏன் உனக்கு பொறுக்கலையா கேக்குறேன்? ஏன் உடனே புண்டாடி போட்டு விடுற?
என்னது என்னது அந்த ஆம்பளை அந்த கட்டி பிடிக்கிற, நீ இழிச்சுக்கிட்டு ஈங்கிற, இழிச்சுக்கிட்டு நிக்கிற.
என்ன என்னன்னு சொன்னா இது ஏன் என்ன ஏன் அவர் யாரையும்
ஒரு அச்ச மரம் நானும் பயிர்ப்பு வேணாமா?
அதெல்லாம்
ஏப்பா துண்டு ஓடும் போது மரியாதை கொடுத்துருக்குதுப்பா.
அப்படி கிடையாதுப்பா.
அதெல்லாம்
ஆ
முத ஆம்பளை போடும் பொழுது கூச்சப்படணும்.
என்ன கூச்சப்படணும்னா அது என்னைக்கு நாடகத்துக்கு வந்தனா அதெல்லாம் ஊத்துட்ட எப்பய என்ன விஷயம் பேசுங்க.
ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிறணும். நான் சொல்றதை கவனிச்சு பேசு. ஒரு ஆம்பளை போடும் பொழுது முத கூச்சப்படணும். நான் இப்பதான் முத முத எனக்கு இது பழக்கம் இல்லை எனக்கு.
யோ நீ சொல்ற பார்த்தா வேற எதையோ சொல்ற மாதிரி இருக்குங்க.
இல்லம்மா, துண்டு போடும் பொழுது முத பொம்பளை கூச்சப்படணும்.
ஓ துண்டு போற மாதிரி சொல்றீங்களா?
நீ பாட்டுக்கு இப்படியே நின்னுக்கு இருந்தேன்னா அப்புறம் அவ்வளவுதான், மூடு வராது.
இல்ல தினமும் தென்னாலும் பொண்ணாட புத்தி பொண்ணாட புத்தி எனக்கு சர்வீஸ் ஆயிரும்.
ஏ நான் என்ன சரவணகுமார் என்ன பொட்டை பறிக்க மாதிரி நினைச்சிட்டியா?
ஓ என்னை விட்ட பொட்ட புடிக்கிட்டு சொல்லுவேன்.
நான் ரொம்ப டீசெண்டா
சூர்யா ஒழுக்கமா பேசிக்க சொல்லிவிட்டேன். என்ன நீ என்ன பண்ணுவ?
உன் சவுடால் சட்டம்லாம் ஏன்ட்ட வச்சுக்காத.
உன் சட்டம் தவறாத ஏன் வைக்க கூடாது பாத்துக்க.
பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைய பேசு.
ஆம்பளை பையன் நீ ஆம்பளை பையன் மாதிரி நடந்துக்க.
ஆம்பளை பேசி நீ என்னதான் சாதிக்க போற?
நீ பொம்பளை பேசி நீ எந்த சாதிக்க போற?
ஆம்பளை பேசுனா சரித்திரம், பொம்பளை பேசுனா அட்ட தரித்திரம் இருக்கா?
யாரு ஆம்பளை பேசுறது அட்டை தருத்துறதையும் சொல்லிருக்காங்க. தருத்திரம் இவர் மாதிரி பேசுற.
ஏ எங்கேயாவது ஆம்பளை பேசி சண்டை வந்திருக்காம?
இல்ல.
இல்ல இல்ல. ஆனா பொம்பளை பேசி எங்கெங்கெல்லாம் சண்டை வரும் தெரியுமா?
எங்க வருது?
காலையில குழாயில வரும். ஏன் தெரியுமா? ஆம்பளைகிட்ட எவ்வளவு விஷயம் சொன்னாலும் வெளியில இந்த விஷயம் போகாது.
ஏன்?
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
இந்த கழுத்தை அப்படி தடவிப்பாரு ஆண்கள் கழுத்தை. இந்த இடத்துல முடிச்சிருக்கும்.
எங்க? ஆமா முடிச்சிருக்கும்.
முடிச்சுள்ள தொண்டை. எவ்வளவு நீ ரகசியங்கள் சொன்னாலும் அந்த ரகசியம் வெளியே போகாது.
சரி.
ஆனா பெண்களுக்கு தொண்டையில முடிச்சிருக்காது.
ஏன்?
ரகசிய சத்தம் சொன்னோம்னா வெளியில தங்காது, லபக்குன்னு வெளியில வந்துடும்.
அது எங்க வாய், அது எங்க வாய் அப்படி பண்ண வாய் தாங்க தெரியுதுல.
மனசுக்குள்ள வச்சுக்காம வெளியில சொல்லிடுவாங்க. தெரியுதுல? அப்ப ரகசியம் தங்காதுல்ல. ஆம்பளைட்ட நீ எவ்வளவு ரகசியத்தை சொல்லி போய் கழுத்தறுத்தா போட்டா கூட அந்த ரகசியம் வெளியே வராது. இப்ப ஒரு பொம்பளை பிள்ளைய காலையில வேலைக்கு போவாங்க பாத்திருக்கியா?
சரி.
அது ஒரு முக்கியமான வேலைக்கு போவாங்க, நூறு நாள் வேலைக்கு.
என்ன வேலை? ஆமா அது முக்கியமான வேலை தான், யார் இல்லைன்னு சொன்னது?
எவ்வளவு பெரிய வேலை!
ஆமா.
கிளம்பும் போதே பாரு, பரமபதம், தாயக்கட்டை, பென்சிப்பு, சினுக்கடி எல்லாத்தையும் கொண்டு போறது. உட்கார்ந்து அங்க வேலையெல்லாம் பாக்குறது இல்ல.
ஏய்யா
ஒரு ஆளுக்கு மண்டையில பேனை பாக்குற மாதிரியே பக்கத்து வீட்டுக்காரன் புறணைய ஊற உட்காந்து பேசுறது. ஏண்டி இருளாயி, என்னடி காமாட்சி வீட்டுல ராத்திரி ஒரு மணி ஆனா எவனோ செவுரேறி குதிக்கிறானாம்ல? ஆஹ் அது சரவணகுமாரா இருக்கும் போல இருக்கே, அவன் பொட்டை பொறிக்கு பயிலாச்சேப்பா. இப்படி ஊர் புறனே பூரா பேசுறது அங்க.
சரி, என்ன தெரியுதுன்னா?
இதுல இருந்து என்ன தெரியுது? குடும்பத்தை கெடுக்கிறதுல உங்க வார்த்தை ஒண்ணு போதும், அதோட குடும்பம் க்ளோஸ் ஆயிரும்.
இல்ல கேக்குற என்ன நூறு நாள் வேலை போய் பொண்ணி பேசுறோம் பொண்ணி பேசுறேன்னு சொல்றீங்களே, அங்க போய் நாங்க எவ்வளவு பெரிய கஷ்டப்படுறோம்னு தெரியுமா முதல்ல?
ஆமா,
இல்ல கவர்மெண்ட்னா சும்மாவா காசு ஏத்தி விடுது?
நீங்க கஷ்டப்படுறீங்க.
ஆமா.
கண்டு ஊண்டி வைங்கன்னு சொன்னாங்க, ஒரு கண்டு கூட நட்டு வைக்கலையம்மா.
யார் யா சொன்னது? போய் பாரியா, கம்மாக்கர மேல புள்ள வரிசை கட்டி
இல்ல கஷ்டப்படுறீங்களாம்ல? கஷ்டம் ஒண்ட மனுஷன் தத்து முடியும் பாத்துக்கா
இங்க பாரு மிரட்டி பேசணும்னு வச்சுக்கோ, ஏ மச்சானை கூப்பிட்டு ஒரு அறுத்து விட சொல்லி பாத்துக்க.
மச்சானா.
ஆமா அருவாளை வச்சு வெட்ட சொல்லி விடுவேன். ஒழுக்க மரியாதையா பேசுக்க.
ஏய், நாங்கெல்லாம் இதுக்கெல்லாம் பயப்படாதவங்க, புரிஞ்சுதா?
சாணு சொல்லுமாமா என்ன?
இந்த அரட்டளவு உருட்டளவு மச்சான் வரேன் மாமன் வரேன் அதெல்லாம் உன்கிட்ட வச்சுக்க, அதெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்காதம்மா.
எப்படி? ஏன் என்ன பண்ணி விடுவியா எப்படி?
நான் லோக்கலுக்கு லோக்கலு, பூக்கடைக்கு பூக்கடை.
சரி.
நான் இறங்கி பேசணும்னு நினைச்சேன்னு வையே, நீ தாங்க மாட்டே சொல்லிவிட்ட.
அடேங்க அப்ப நான் பேசுறேன் வச்சுக்க நீ தாங்க மாட்டே பாத்துக்க. பாப்பமா என் மச்சானை கூப்பிட்டேன்னு வச்சுக்க,
நீ என்னதான் பேசுற நானும் பாக்குறேன். உன்னால என்னதான் பேச முடியும்?
நீ என்னதான் பேசுற நானும் பாக்குறேன், பேசி பாரு.
இவ்வளவு தூரம் அறிவா பேசுறல்ல, உன்கிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன்.
ஆமா. என்ன விஷயங்க?
உன் சொந்தக்கார ஊர் தானே, இதுக்கு சரியான பதில சொல்லு.
ஆமா. கேளுங்க.
நீ பெரிய ஆளுமா.
கேளுயா முதல்ல.
அப்படி பதில் சொல்லலைன்னு வையே, வாங்கின காசை ஒழுங்கா கொடுத்துட்டு ஒழுங்கா மூட்டை முடிச்ச கட்டிட்டு ஊர் பக்கம் ஓடிடும்.
நீ பரவாயில்ல, எங்க அக்கா காசு கொடுத்த காசு அம்பிட்டு பாப்போம்.
பாப்பமா, ஒரு பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு உலக்க போடுவா பாத்திருக்கியா?
ஆமா.
அது ஏன் போடுறாங்க?
அது ஏன் போடுறாங்க அப்படின்னா பேய் பிசா சண்டை கூடாதுன்றக்காண்டி உலகைய போடுறாங்க.
சரி, பக்கத்துல ஒரு விளக்குமாறு இப்படி போடுவாங்க, ஏன் போடுறாங்க?
அதுவும் அதுக்கு ஆதாயா போடுறாங்க.
பக்கத்துல ஒரு அருவா போடுவாங்க, ஏன் போடுவாங்க?
அதுதான் ஏன் சொல்றேன்.
எதுக்கு?
பேய் பிசாசு பக்கத்துல வரக்கூடாது, பேய் காத்து வீசு.
உன் மூஞ்சி உன் மோரையில முள்ள விட்டுக்கிட்டு அடிக்க.
என் மூணு ஏங்க நான் எதுவும் தப்பா சொல்றேன்? நான் கரெக்டா தானே சொல்றேன்.
அதுக்கா அதுக்காத்த உலக்க போடுறாங்களா?
பின்ன எதுக்காக போடுறாங்க?
அதெல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கை.
என்ன எச்சரிக்கை?
உலக்க ஏன் தெரியுமா போடுவாங்க?
ஏன்?
இரும்பு உலக்க இருக்கும்.
ம்
பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்து குச்சி கட்டி உள்ள உட்கார வச்சிருப்பாங்க.
சரி,
உலக்க இப்படி போட்டிருப்பாங்களா? அந்த உலக்கையை அந்த பொம்பளை பிள்ளை தாண்டும் போது நினைக்கணுமா, இந்த மாதிரி உலக்க பல உலக்க பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருமே.
என்ன நினைக்கணுமா? யோ யோ, எந்த வழக்கையா சொல்ற?
நெல்லு குத்த, மிளகா குத்த, மல்லி குத்துறதுக்கு பக்கத்துல விளக்குமாறு ஏன் போடுறாங்க?
ஓ, நெல்லு குத்துறதுக்கு சொல்றீங்களா? ஏன்?
ஒரு உலக்கையோட நிப்பாட்டிக்கிட்டேன்னா உனக்கு மரியாதை.
சரி
அடுத்த உலக்கைய பார்க்கணும்னு நினைச்ச விளக்கமாறு பிஞ்சு போங்கிறதுக்காகத்தே விளக்கமத்தை போடுறாங்க.
சரி, அறுவை ஏன் போடுறாங்க?
பக்கத்துல அருவா ஏன் போடுறாங்க? அதை மீறிய நீ உலக்கைய பார்க்க நான் ஆசைப்பட்டேன்னா அருவாளை வச்சு பட்டு கிழிச்சு போடுவேங்கிறதுக்காக அந்த அருவாளை போடுறாங்க.
எதுக்கு? அது கிளிக்க தானே.
தெரிஞ்சுக்க.
ஏய் அப்பாடி,
என்னம்மா ஏ நீ அருவா உங்க மாமியை கொண்டு வருவான்னு சொன்ன பத்தியா, அதுக்காகத்தான் கேட்டேன்.
வர சொல்லவா?
அருவா அருவா உங்க மாமியை வச்சிருக்காங்களே, உங்க மாமன் என்ன புரியாதா?
ஏமா அப்படி பத்தி பேசாதீங்க.
ஏ
உண்மைக்குனே இந்த ஊருக்குன்னே ஸ்பெஷலா கூட்டிட்டு வந்த ஒரு ஆள், பெரிய ஆள் தான்.
ஏ உன் மாமா எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி சமாளிச்சு போடுவேன்.
சரி பாப்பவா மச்சான்
அப்பா என்னடா சாணம் இங்க வந்து பிடிக்கிறியா? ஒருவேளை சாணம் பிடிக்கிற ஆளா இருக்குமோ சார்? அதுக்கு மிஷின் ஒண்ணு இருக்கு சார் சாணம் பிடிக்கிறதுக்கு. சார் இந்த அவட்ட ஒரு அருவா இருந்துச்சு.
என் மரமாக்கார பிள்ளைய பேசுனது.
ஏய் அருவா எதையா காட்டு, ஏ எதையா போட்டு கிழிக்க போதுமா?
யாரா என் மரமக்கார பிள்ளையோட பேசுனது?
யாராவா
ஏமா இவர் தான் உங்க மாமாவா?
நீ பேசி முடிச்சிருக்காங்க.
இப்பதான் தெரியுது ஏன்டா நீ பப்புன்னு போட்டேன்னு.
ஏன்டா
ஏய் ஏய் ஏய்
என் அருவா ஆட்டை போட்டாங்கடா.
ஏ ஏ
ஏய் உன் மாமா பெரிய லூசா இருப்பியா போல இருக்க.
ஏய் ஏய் ஆ ஆ
யார் இவர் தான் உங்க மாமனா?
அவன் அப்பத்துல இருந்து வந்து என்னை மிரட்டிக்கிட்டே இருக்கு. என்னன்னு கேளுங்க, தூக்கி போட்டு மிதிங்கன்ற அவன் சாமான.
ஏ
ஏடா ஏய் ஏய்
நான் பாட்டுக்கு சார் சார் இருங்க சார். சார் நீங்க இப்படி கையெல்லாம் ஏத்திட்டு பட்டாப்பட்டியில போட்டு வந்திருக்கீங்க
போட்டேன்னு வச்சுக்கோ.
ஏய் ஏய் ஏய்
சார். ஒண்ணுமில்ல சார், நான் பாட்டுக்கு சார் கேட்டுட்டு பேசுங்க சார்.
ஆ ஆ
நான் பாட்டுக்கு கூட்டிட்டு இருந்தேன். இந்த பிள்ளை தான் தேவையில்லாம வந்து பாவாடை தூக்கி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் எங்க அரண்மனைக்கு எதுக்கு அடி வந்த?
கேளு மச்சான், நான் கூட்ட என் ஊர்ல வேற இடமே கிடைக்கலையா? அவர் எங்க என் பாவடைக்குள்ள வந்து கூட்டுறாரு. அது என்னன்னு கேளுங்க. இல்ல கேக்குறேன்.
நூலாம் படம் நிறைய இருக்குன்னு சொன்னாங்க.
ஏய் என்ன பாவாடைக்குள்ள விட்டாரியா?
ஏமா இவர் தான் உங்க மாமாவா?
இவர் தாங்க என் மாமா. இவர் அடுத்த மாசம் கல்யாணம் வந்துடுறீங்களா?
சரி இங்கிட்டு வாமா. பொழுதனைக்கு போட்டு இடிச்சுக்கிட்டே இருக்காத, பிள்ளைக்கு ஏதோ குத்துது போல இருக்கு. அவனு விலகி விலகி வேற நீ விடாம போட்டுக்கிட்டு அமுக்குற.
ஆ
யார் இவர் தான் உங்க மாமாவா?
ஆமாங்க.
எங்க உங்க மாமன் இந்த வேட்டியை ஒழுங்கா கட்ட சொல்லுவா.
ஏய்யா, என் கட்டு பேட்டி பார்த்தா அவங்க கட்ட மாதிரி.
வேற சாமா இதை நிக்கிற மாதிரி கட்டியா? இவர் தான் உங்க மாமனா?
ஆமாங்க.
ஏய் உன் மாமனை சொல்லி வச்சுப்புடு.
பார்த்தா எப்படியா தெரியுது? என் சொந்த தாய் மாமே தெரியுமா முதல்ல?
தாய் மாமனா இல்ல நாய் மாமனா?
தாய் மாமன் சொல்றேன், நாய்
நாய் மாமானா?
ஓ, யார் நீங்க தான் முறை முறை பொண்ணா?
ஆமா ஆமா, நான் தான்.
அத்தை பொண்ணா இல்ல அக்கா பொண்ணா?
அக்கா பொண்ணு.
அக்கா பொண்ணு.
ஆமா.
ஏப்பா ஆளு சின்னோண்டா இருக்க, மீசை மட்டும் பெருசா இருக்கேப்பா.
ஆ கடுகு சிரித்தாலும் காரம் கிடையாது.
ஓஹோ, மை நல்ல மையாத்தான் இருக்கும் போல இருக்கு.
ஆ
அப்ப ரெண்டு பேரும் ஒரே கடையில தான் வாங்குறான்.
ஆமா.
என்ன பண்ண சொல்றீங்க? இந்த நாட உலகத்துல என்னைக்கு பொம்பளை வேஷம் போடணும்னு சொன்னாங்க, அதுல இருந்து மதுரை பூரா வலிச்சுக்கிட்டு முழுக்கட்டியும் சுத்த வேண்டியதா இருக்கு. பஸ் ஸ்டாண்டு கிட்ட போய் நின்னா நம்மள ஒரு டைப்பா பாக்குறாங்க.
இதுல இருந்து எங்களுக்கு என்ன தெரியுது?
என்னது
அடுத்து ஒரு பொம்பளை புள்ள ரெடி ஆகுது எங்களுக்குன்னு அர்த்தம்.
ஆ ஏய் கரெக்ட்ண்ணே.
பாரு, சரி நான் கேக்குறேன், உன் மாமன் பெரிய ஆளுங்கிறல்ல, உன் மாமன் நீ நம்ம மூணு பேர் இப்ப சேர்ந்துருக்கோம்.
ஆ
இன்னைக்கு மூணு பேர்ல யாரு பெரிய ஆளுங்கிறத பாப்போம்.
சரி பாப்போம்.
என்ன பாப்போம்?
ஆ.